படித்து ஒரு முறை படித்து பல பலமுறை படித்து முயற்சிக்கலாம் பல முறை படித்து அந்த அறிக்கையை புரிஞ்சிக்க தெரியல அப்படின்னா தெரிஞ்சவங்ககிட்ட விளக்கத்தை கேட்டு தன்னை சரி பண்ணிக்கலாம் அப்போ படித்தும் புரியலை பலமுறை படித்தும் புரியலை தெரிஞ்சவங்கிட்ட கேட்டு புரிஞ்சுக்கிறதுக்கான அளவுக்கு அறிவு அறிவுத்திறனும் இல்லை நான் ஒன்று மட்டும் கேட்குறேன் அந்த வரிகளில் வந்து ஜாமீனை வச்சிருந்து பிஜேபியில் எத்தனை பேர் ஜாமீனில் வெளியில் வந்திருக்கிறார் எத்தனை பேர் அமைச்சர்களாக இருக்கார் ஒரு பக்குவத்தை சொல்லுகின்ற பொழுது ஒரு கருத்தை சொல்லுகின்ற பொழுது மா மாற்று கருத்துக்களை நாங்கள் முன்வைக்கின்றோம் இந்த மூன்று ஆண்டுகளில் அதான் எங்களிடமிருந்து எந்த விதமான உறவுகளோ தொழில் ரீதியான வர்த்தக தொடர்புகளோ இல்லை என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறோம் அதாவது ஒரு ஆண்டுக்கு மேலே இருந்து ஒரு ஆண்டுக்கு மேலே பலமுறை பெயில் ரிஜெக்ட் ஆகி அவருடைய சொந்த தம்பி அவர்கள் ஆளக்கூடிய மாநிலத்தில் இருக்கார் இவர் அமைச்சர் சத்திய பிரமாணம் எடுத்த அமைச்சர் இவருடைய சொந்த தம்பி வாண்டட் அக்யூஸ்ட் ஆஃப் இடி பிடித்து கொடுக்க வேண்டிய கடமை தமிழக காவல்துறைக்கு இருக்கு காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் சொல்றாரு கோயம்புத்தூர்ல என்னுடைய மகன் உட்பட முப்பத்தஞ்சு அமைச்சர்ல பெஸ்ட் அமைச்சர் இவராமா ஆனா ஒரு நாள் அமைச்சர் ஆவாரு தை வந்துருச்சுங்க பெஸ்ட் அமைச்சர் இவரன் ஒருத்தர் பாட்டுறாரு அவருடைய தம்பி இடி கேஸில் அக்யூஸ்டு இன்னும் அப்ஸ்காண்டிங் தமிழ்நாட்டில் எங்கே இருக்காரு எல்லாத்துக்குமே தெரியும் கருவு பண்ணினா இன்றைக்கி நைட் தூக்கிட்டு வந்துடலாம் அவர் காலையில் ஆனால் காவல்துறை கைது பண்ணாது அப்போ நான் ஜாமீன் அமைச்சர்னு சொல்லாமல் என்ன சொல்கிறதுங்கண்ணா இதை உச்ச நீதிமன்றம் சொல்கிறாங்க இவ்வளவு வேகமாக இவளுக்கு நீங்கள் அமைச்சர் பதவி கொடுக்கறனால எங்களுக்கே பயமாக இருக்குது சாட்சியெல்லாம் வச்சுருப்பாங்களாம் பதிமூணாம் தேதி பொறுத்திருப்போம் என்ன என்ன உச்ச நீதிமன்றத்தில் சொல்கிறாங்க பார்ப்போம் அப்போ நான் ஜாமீன் அமைச்சர் என்று சொல்வதில் என்னென்னா தப்பு ரெண்டாவது நான் கேட்ட கேள்வி அதானி அம்பானி பிஜேபி நீங்க கொடுத்தீங்களே சரி இது அதிமுக கொடுத்தாங்க நான் கொடுக்கல அதுக்கப்புறம் எழுபத்தி ஏழு கொடுத்தீங்களே கமுத்தியில அது என்னோட செகண்ட் அறிக்கையில் இருக்கும் இதுல பெனால்டி சார்ஜ் இருநூத்தி முப்பது கோடி ரூபாய் கொடுத்தீங்களா அதே நீங்க ஐநூத்தி முப்பது கோடியோட ஏன் மறைச்சிங்க ரெண்டாவது இதுல இப்ப ஜென்ரேட் பண்ண நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஜென்ரேட் பண்ணதுல அதானிக்கு எழுபத்தி ஏழு கோடி கொடுத்தீங்களே அது செகண்ட் அறிக்கையில் டாக்குமெண்டோட அதானினுடைய ரிப்போர்ட்ல இருந்து அந்த பேராவை காப்பி பண்ணி ஆங்கிலத்தில் பேஸ்ட் பண்ணிருக்காங்க இதுல உருட்டல் மிரட்டல் எம்எல் அறிக்கை கொடுத்ததுக்கு எம்எல் கேஸ் போடுவாங்களா யோ நீ எல்லாம் எம்எல் கேஸ் போட்டு ஈடி கேஸ்ல உள்ள போன நீ எல்லாம் கேஸ் போட்டு எஃப்ஐஆர் வாங்கணும் தலை விதி இல்லீங்களா ஒரு வருஷம் ஜெயில கம்பி என்ன இதுல ஆக்ஸ்போர்ட் பல்கலை போய் படிச்சா நீ பத்தி நான் தனியா ஆக்ஸ்போர்ட்ல படிக்கணும் எப்ப சொன்னேன் ஆக்ஸ்போர்ட்ல தனியா இருக்காச்சு கிளாஸ் எடுப்பாங்களானே ஆக்ஸ்போர்ட்ல ஒரு குரூப்ல போறேன் அது கூட போன பதினோரு பேர் ரகசியம் எனக்கு தெரியும் வெப்சைட் போய் டைப் பண்ணிங்க போன அன்னைக்கே வெப்சைட்ல போட்டிருக்கேன் ஷெவ்னிங் குருக்கள் வெப்சைட்ல யார் பதினோரு பேர் எல்லா இருக்கு போட்டோ இருக்கு எஃப்சிடி ஆபீஸ் போங்க எல்லாம் போட்டிருக்கான் இது ஒரு விஞ்ஞானம் இது ஒரு அமைச்சர் வேணுமா அதனாலதான் நான் சொல்றேன் நான் ஆக்ஸ்போர்ட்ல படிக்கிற அதே நேரத்துல இந்த ஜாமீன் அமைச்சரும் படிச்சாரு இங்க படிச்சாரு புலால் சிறையில கம்பி என்றத படிச்சாரு அவரு ஒரு பக்கம் படிச்சாரு நான் லண்டன்ல படிச்சேன் அதனால ஃபெயிலான ஸ்டூடண்ட் பாஸ் ஆன ஸ்டூடெண்ட்டை பார்த்து புறாம்பறது நம்ம ஊர்ல சரிதான் தானே அதனால கம்பி என்ற அமைச்சர் நீ பார்த்து புறாம்படுறாரு கேட்ட கேள்விக்கு பதில் வரும் அதானி கொடுத்தியா இல்லையா கொடுத்த நோத்துக்கு இல்லன்னா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் கமுதி ப்ராஜெக்ட் கொடுத்தியா இல்லையா கொடுத்த நோத்துக்க அதை விட்டுட்டு சுத்தி சுத்தி இந்த வளைக்கிற வேலை கிட்ட விட்டுருந்த ஜாமீன் அமைச்சர் என் மேல கேஸ் போடு தைரியம் இருந்தா என் மேல கேஸ் போடியா பாத்திரலாம் சரியான அப்பா அம்மா பிறந்தா என் மேல கேஸ் போட பாத்திரலாம் நான் தெரியவா கேட்கிறேன் தமிழ்நாடு அரசியல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கணும் ஜெயில இருக்கிற அமைச்சர் சொல்ற அளவுக்கு என் அரசியல் அந்த அளவுக்கு மோசமாயிருச்சா சரியான ஆள் அந்த போடியா பாத்திரலாம் நீ போடு கேட்க முடியாது நான் பாத்திரேன்

இந்த மாதிரி ஆள் எல்லாம் ஓட பண்ணுங்கிறதுக்காக நான் தவமா எடுத்து அரசியலுக்கு வந்திருக்கேன் தவமா எடுத்து வந்திருக்கேன் நீங்க அப்படியே மிரட்டி உருட்டி அப்படியே மிரட்டி பார்த்துருவீங்க நான் கேட்பது ஒரே ஒரு கேள்வி இரண்டாவது முறையும் அதானி கொடுக்கலன்னு சொல்லு அறிக்கையை படிக்கிறதே கிடையாது அத்தனை ஐஏஎஸ் ஆஃபிசர் கூட இருக்காங்க இவருக்கு எதுவுமே தெரியும் ஐஏஎஸ் ஆஃபிசர் எழுதி கொடுக்கறதான் அமைச்சர் படிக்கிறாங்க ஐஏஎஸ் அறிக்கை கொடுத்த டேஜர் கோட் கொடுத்து அவனே பார்த்து பண்ணி கொடுத்துருவான் அதை வந்து பிரச்சனை ஒப்பிக்கணும் வேற அமைச்சருக்கு என்ன என்ன டைப் படிக்கிற வேலையா சிங்கிள் மேன் உட்காந்து டைப் படிக்கணும் கூகுள் பண்ணணும் அதான ரிப்போர்ட் பார்க்கணும் இருக்காங்களா செக்ரட்டி இருக்காங்களா எல்லாம் அரசியல் நண்பர்கள் இருக்கிறான் அத்தனை டேஞ்சர் கோடு ஒரு ஆளு கொடுத்து டைப் அதானே கொடுத்தா கேட்ட கேள்விக்கே சொல்லாம ஆக்ஸ்போர்ட் போனதை பத்தி நீ தான் உள்ளூர் ஸ்கூல்லேயே படிச்சான் படிச்சேன்னா தெரியாது தமிழருக்கு வேண்டியதான் நான் ஆக்ஸ்போர்ட் போனதெல்லாம் பெருமையாக சொல்லிங்க ஐயா ஐயா படிக்காத நான் பெருமையை போய் சொல்கிறேன் எனக்கு படிப்பு தேவைப்பட்டுச்சு நான் படிக்க போனேன் யாராச்சும் நான் குறைஞ்சனா இன்னொருத்தர் படிக்காத தப்புன்னு சொன்னேன் எனக்கு அறிவு தேவைப்பட்டது நான் தேடி போறேன் அதன் மூலமா என்னை மெருகேற்றிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன் படிக்காதவங்களை தப்பு சொல்லியிருக்கணும் நீ புலால் சிறையில் கம்பி என்னவனா கம்பி அணிட்டு இருக்கணும் அதை விட்டுட்டு இவன் ஆக்ஸ்போர்டு போனாரு பதினோரு பேர் போனாரு அப்படி இப்படி நான் எங்கேயாச்சும் போன கூட சொன்னேன் தான் கேள்வி கேட்கறீங்க சீமான போய் கேள்வி கேட்கறீங்க அவர் பதில் சொல்றாரு நான் எங்கேயாச்சும் கூட சொன்னேன் நான் ஆக்ஸ்ஃபோர்ட் போனேன் நான் நான் தானே போனேன் தான் செய்தி ஆனால் மறுபடியும் மறுபடியும் திமுக அமைச்சர் விரும்புகின்றேன் ரீவைன் பண்ணி ஒரு வருஷத்துக்கு பின்னாடி போக விரும்பணும் ஆரோக்கியமான அரசியலை பண்ணுங்க நானும் ஆரோக்கியமான இந்த தெருநாய் மாதிரி மோப்பம் பிடிக்காத வேலை நாங்கள் ஆரோக்கியமான அரசியல் செய்வதற்காக வந்திருக்கேன் நீங்க ஒன்னொன்னையும் மோப்பம் முடிச்சு மோப்பம் முடிச்சு தொலாய் தொலாவி பத்து கம்பட்ட கொடுக்கறதா என் வேலை நினைச்சுதான் என் வேலை அது இல்லைங்க என் வேலை ஆரோக்கியமான அரசியல் பண்றதுக்காக வந்திருக்கு அது தயவு செஞ்சு மறுபடியும் பழையபடி ஒரு வசிக்கு மேடம் கொண்டு போய் விடாது